வீட்டின் மொட்டைமாடியில் எந்த மூலையில் tower வைக்கணும்? ஒரு சிலர் வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப உயரமான பில்டிங்காக இருக்குது, உங்கள் பில்டிங்கில் நாங்கள் tower வச்சுக்கலாமான்னா, அப்போ அது எந்த மூலையில் வைக்கணும்? பில்டிங்கினுடைய கன்னி மூலை, அது எந்த திசையாக வேணாலும் இருக்கலாம். வடக்கோ தெற்கோ மேற்கோ கிழக்கோ ஏதோ ஒன்று இருக்கலாம். இப்போ உதாரணத்திற்கு வந்து தெற்க பார்த்த வீடாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, South ஃபேஸிங். அப்போ முன் முகப்பு கன்னி மூலையில் உயரமாக இந்த இடத்த தான் நீங்கள் tower வைக்கணும். உதாரணத்திற்கு கிழக்க பார்த்த வீடுன்னு வச்சுக்கோங்க, முன் முகப்புல இருந்து tower தெரியாது, பின்னாடி வரும். வடக்கு பார்த்த வீடாக இருந்தால் உங்களுக்கு பின்னாடி வரும். மேற்க பார்த்த வீட்டுக்கும் தெற்க பார்த்த வீட்டிற்கும் முன் முகப்புல இந்த tower தெரியும். அது மட்டுமே சிறப்பு. ஒருவேளை நீங்கள் டவரை தூக்கி ஈசானத்திலேயோ அல்லது அக்னிலேயோ வச்சுட்டோம்னாக்கா கண்டிப்பாக tower உங்களை பாதிக்கும், பெரிய அளவில் உங்களுக்கு மருத்துவ செலவு கொடுக்கும். இந்த மூலையில் மட்டுமே வைங்க. வணக்கம்.